ஹை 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 நோர் ஆ ஓகே. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா பெருமாண்டிக்கு தான் போயிட்டுருக்கோம் கிராமத்தில். இன்றைக்கி அங்கே என்ன ஸ்பெஷல்னா, இன்றைக்கி தான் தீமிதி. நம்ம ariyalur மாவட்டத்திலேயே ஃபஸ்ட்டு தீமிதி இப்போ நம்ம பெருமாண்டியில் தான் நடக்க போகுது. அதை பார்க்க தான் போயிட்டுருக்குறோம். நிறைய மக்கள் வந்து வாங்க ப்ரோ, எங்கள் ஊருக்கு வாங்க ப்ரோ, பெருமாண்டி வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் இருக்கிற மக்கள்லாம் கேட்டுக்கிட்டாங்க. அதற்கு இணங்க நாங்கள் இப்போ அந்த திருவிழா பார்க்கறதுக்காண்டி போயிட்டுருக்குறோம். நான் என் கூட வந்து லக்ஷ்மணன் வந்துட்டுருக்காரு. சிறப்பாக இருங்க, ஊரே அருமையாக இருக்குது, என்ட்ரன்ஸே வேறு லெவலில் இருக்குது. வாங்க ஊருக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க எல்லாம் பார்க்கலாம்.
கிராமட்ட பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். யார் ஒரு பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் காப்பு கட்டாம வந்து தீமிதியில வந்து இறங்கக்கூடாது. காப்பு கட்டாத தீமிதியில இறங்கினால் 5000 அவதாரம் இருக்கும் என்று கோவில் சார்பில் வந்து தெரிவிக்கிறாங்க. யார் ஒரு பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் சிறு பாலகனா இருந்தாலும் காப்பு கட்டாத தீக்குழியில வந்து இறங்கினால்
யாராவது காப்பு கட்டினா வாங்க மாமா, காப்பு கட்டுங்கிற வந்துட்டே இருங்க.
சூரத்தை வந்து தூக்கி போடக்கூடாது. அனைவர்களும் பார்த்து சாக்கரைய அக்கினி கோயில இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது காப்பு கட்டுகிற தாய்மார்கள் அனைவர்களும் வந்து காப்பு கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காப்பு கட்டாத யாராவது தீக்குள்ள இறங்கினாங்கன்னா 5000 அவதாரம் கோயில் சார்பில் வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் பெருமாண்டியில் தான் இருக்கோம். பெருமாண்டி கிராமத்தில் தீமிதி திருவிழா வந்துட்டோம், ஊருக்குள்ள வந்துட்டோம். பின்னாடி அந்த பாரதம் பாடிட்டுருக்காங்க. வெயில் சும்மா சுளீர்னு அடிக்குது. என்னண்ணா ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம், வெயில் அதிகமாக.
அதான் இப்போ அந்த பக்கத்தில் போய் பாரதம்லாம் பாடிட்டு இருக்காங்க. சரி, அது எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
வாங்க.
ஏதோ பாடுறாங்க, எங்களுக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது என்னான்ட்டு. ஆனால் பழைய ஆளுங்க இருக்காங்கல்ல, இவங்க யார் வயசானவங்க, தாத்தா பாட்டி, அவங்களும் அது நல்லா புரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவங்க அவன் அப்போலேருந்து பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அதனால் அவங்களுக்கு நல்லா புரியும். நம்ம தான் அப்படியே பார்த்துட்டு இருப்போம்.
நம்மளுக்கு சின்ன வயசு பையன் தான் நம்மளுக்கு புரியாது.
உங்களுக்கு தெரியுமா
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் புரியும். ஆனால் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பார்க்கறது இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவங்க ஆக்டிங் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ஏதோ அவங்க ஆக்டிங்கு?
ஆக்டிங்கு, பாடுறது, எப்படி பாடுறாங்க, எப்படி கதை சொல்கிறாங்க, அது எனக்கு பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ரொம்ப நேரம் பார்ப்பேன். நல்லா தன்னை மறந்து கூட நான் இருந்து பார்ப்பேன். ரொம்ப நேரம் பார்ப்பேன்.
தன்னை மறந்து வேடிக்கை பார்ப்பீங்களா?
தன்னை மறந்து வேடிக்கை பார்ப்பேன்.
சரி சரி, ஓகே ஓகே. சரி வாங்க போய் பார்க்கலாம், என்ன நல்லா நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆமாம், வாங்க வாங்க.
இந்த தம்பி தான் சாட்டையில் அடிவாங்க நல்லா இருக்குண்ணா. ஓகே.
இந்த பாருங்க, வால்யூம் ஆஃப்ல இருக்கு, அப்படி கூட இருக்குதாமா வால்யூமு.
ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ariyalur மாவட்டத்தோட ஃபஸ்ட்டு தீமிதி திருவிழா இங்கே தான் ஆரம்பிக்குது. நம்ம பெருமாண்டி தான் இப்போ அங்கே தான் இருக்கிறோம். நாங்கள் அப்படியே கோயில் மேலே ஏறோம். எப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கட்டையை போட்டு எரிச்சினதெல்லாம் தள்ளிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அது பேர் என்னது, கண்ட மேளம், கேரளா மேளம் வச்சுருக்காங்க.
சண்டை மேளம்,
சண்டை மேளமா? நான் கெண்ட மேளம் கெண்ட மேளம்னு இருக்கேன். சண்டை மேளமா? சரி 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 சரி, சண்டை.
சண்டை
ஏன் தமிழ்நாட்டில் அவ்வளோ மேளம் இருக்குது, ஏன் கேரளாவிலேருந்து கூப்பிட்டு வராங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை.
அவங்க பரவாயில்ல, பக்கத்து மாநிலத்து நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும்
ஆ ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நான் ஏற்றுக்கிறேன். இதே நம்ம அங்கே போய் அங்கே மோளம் அடிக்க போனால் விட்டுருவாங்களா உள்ள?
மாட்டாங்க.
ஆ, இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஓகே.
இருந்தாலும் கேரளா தமிழ்நாடு நட்பு ரீதியாக இன்னும் பழக்க வழக்கத்தில் இருக்குன்றது சந்தோஷமாக இருக்குது.
ஆ
எந்த விசேஷமாக இருந்தாலும் நம்ம வந்து கேரளாக்காரங்களை கூப்பிட்றோன்றோம்ல, அந்த நட்பும் அந்த மரியாதையும் வந்து இன்னும் காலங்காலமாக தொடருன்றது தொடர வேணும்.
ஆ அதனால் இது மூலமாக நடக்குது இப்படி.
ஆமாம், கண்டிப்பாக.
அதேமாரி கேரளா மக்களும் கொஞ்சம் நினச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் ஆசைப்பட்றேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, தமிழ்நாட்டில் தீமிதி திருவிழாவாக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபெஸ்டிவல் திருவிழா இருக்கட்டும், கல்யாணம், காது குத்தி, எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கேரளா சண்டை மேளம் வச்சு பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க.
கேரளா கண்ட மேளம், சண்டை மேளமா?
சண்டை கேரளா சண்டை மேளத்தை வச்சு நடத்துகிறாங்க.
சண்டை. ஆ
கேரளா மக்களுக்கும் நமக்கும் வந்து ஒரு நட்பு உறவு இதனால் நீடிக்கிறதுன்றது மிகவும் சந்தோஷம். இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த நட்பு எப்போ காலங்காலமாக தொடரட்டும்.
சரி, ஓகே. அதடுங்க அதடுங்க அதடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெரும்பாண்டியோட தீமிதி திருவிழா வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அண்ணா ஏணி போட்டு ஒருத்தவரை கூப்பிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம். அண்ணா ஒரு பாய் சொல்லிங்கண்ணா. பாய், திரும்பி இன்னொரு ஊரில் நம்ம சந்திக்கலாம்.